ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to our சேனல் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மொறு மொறுன்னு முருங்கைக்கீரை வடை ஹோட்டலில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் ஒரு மூணே மூணு டிப்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நல்லா கிறிஸ்பியான வடை ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம் நான் இன்னைக்கு ஒரு கப் கடலை பருப்பை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன் கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நம்ம எடுத்தால் தான் வடைக்கு வந்து நல்லாயிருக்கும் ஃபாஸ்ட்டு டிப் என்னென்னா நம்ம ஊற வச்சு எடுத்திருக்கிற இந்த கடலைப்பருப்பில் தண்ணியே இருக்கக்கூடாது எவ்வளோ வடிகட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வடிகட்டி வச்சுக்கோங்க தண்ணி இருந்துச்சுன்னா நமக்கு கிறிஸ்பாக கிறிஸ்பியாகவே வராது இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம் இந்த கடலைப்பருப்பை மையம் அரைச்சிடக்கூடாது குரம் தான் அரைக்கணும் அப்போ தான் நமக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கும் இது கூட ஒரு வத்தல் சேர்த்துக்கிறேன் பச்சை மிளகாவும் சேர்ப்போம் அதனால் அரைக்கிறதுக்கு நான் ஒரு வத்தல் மட்டும் எடுத்துருக்கிறேன் நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கோம் பூண்டு சேர்த்து நம்ம அரைக்கும் போது ஃப்ளேவர் வந்து ஆயிலில் பொறிச்சு எடுக்கும்போது நமக்கு சூப்பராக வரும் இது கூட அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் நான் சேர்த்துருக்கிறேன் இது கூடயே நம்ம கருவேப்பில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம் ஃப்ளேவருக்காக இப்போ இதெல்லாத்தையும் நான் கொர குறன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன் பல்ஸ் மோட்டில் போட்டு அரைச்சிக்கோங்க இது கூட இஞ்சி துண்டு சேர்த்துருக்குறேன் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகா காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க இப்போ நம்ம வந்து பெருங்காய தூள் சேர்த்துக்கிடலாம் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க இப்போ வந்து நம்ம அந்த ஆனியன் மிளகாயெல்லாம் எடுத்துருக்குறோம்ல இந்த குவான்டிட்டி வந்து நம்ம வந்து மாவை பொறுத்து தான் அந்த அரைச்சி வச்சுருக்க மாவு பொறுத்து தான் இப்போ மாவு ஒரு பங்கு இருந்துச்சுன்னா இது வந்து கால் பங்கு இருக்கணும் நம்ம அந்த ஆனியன் இஞ்சி எல்லாம் சேர்க்குறது அப்போ தான் நமக்கு வந்து வடை நல்லா டேஸ்ட்டாக வரும் இது கூட ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறேன் அப்புறம் ஒரு கையளவுக்கு முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கோங்க இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம் இந்த டைமில் வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க இப்போ இதை மாதிரி நம்ம உருண்டையாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து சூப்பரான வடை ஷேப் நமக்கு கிடச்சிரும் நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் வந்து உருண்டையை மட்டும் உருட்டி வச்சுட்டு அப்புறம் ஆயில் ஹீட் ஆனதும் அப்பப்போ எடுத்துக்கூட நம்ம தட்டி போட்டுக்கலாம் ஒருவேளை பிக்னாராக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இதை மாதிரி உருட்டி தட்டி வச்சுக்கோங்க அப்புறம் ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம் இப்போ வடை நமக்கு கிறிஸ்பியாக வரணும்னா நம்ம இதில் வந்து சோடாப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த கடலைப்பருப்பு வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும் குறை குற நம்ம அரைச்சி வச்சுருக்கணும் அப்புறம் வந்து ஆயிலோட ஹீட்டு தான் நம்ம மெயினாக பார்க்கணும் ஹீட் ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும் ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க நல்லா ஹீட்டாக இருக்கும்போது நம்ம ஒவ்வொன்றா எடுத்து நம்ம ஆயிலில் போட்டுடலாம் ஒரு பக்கம்லாம் லைட்டாக நமக்கு ப்ரௌன் ஆனதும் லைட்டாக கலர் சேஞ்சாக போ போதும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும் அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி போட்டுட்டு திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணணும் அதுக்கடுத்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடோம்னா வெளியிலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கும் உள்ளே வந்து நல்ல வேகவும் செய்யும் உள்ளே நல்லா சாஃப்ட்டாகவும் இருக்கும் அதனால் ஆயில் ஹீட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆயிலில் போடணும் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு அந்த பபிள்ஸ்லாம் அடங்கி நமக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் லைட்டாக கலர் கொடுக்கும் அதை பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கிடலாம் இப்போ வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு இப்போ நீங்கள் கீரை எதுவுமே இல்லைனா அந்த முருங்கைக்கீரையை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மீதெல்லாம் சேம் இதே மாதிரி பண்ணோன்னா நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கடலைப்பருப்பு வடை வந்து நமக்கு ரெடி ஆயிரும் டென் மினிட்ஸ் தான் ஆகும் வடை செய்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம மாவெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணோன்னா டக்குன்னு பத்து நிமிஷம் தான் ஆகும் சூப்பரான கிறிஸ்பியான வடை ரெடி ஆயிடுச்சு